இன்னொரு டிராமா அரசாங்கத்தோட இன்னொரு நடவடிக்கை, அவங்களுக்கு தேவைப்படக்கூடிய இல்ல முக்கியமான நபர்கள் அவங்களெல்லாம் கூப்பிட்டு கல்வியை பத்தி பேச வச்சிருக்கிறது. இன்னைக்கு எத்தனை பள்ளிக்கூடங்கள், அரசு பள்ளிக்கூடங்கள் மூடப்பட்டிருக்கு, இது உங்க சாதனை. இன்றைக்கு பள்ளிக்கூடங்கள்ல அடிப்படை வசதிகள் இல்லாம, அதிலும் ஆசிரியர்கள் பற்றாக்குறை, வேலையாட்கள் பற்றாக்குறை, வகுப்பறைகள் இல்லாமல் மரத்தடியில் பாடம் நடத்துவது, ஆசிரியர்கள் பாலியல் தொந்தரவு கொடுப்பது குழந்தைகளுக்கு, பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை, பள்ளிகளிலேயே ஜாதி ரீதியான மோதல்கள் மாணவர்களுக்கு இடையில, இதையும் கல்வியில் சிறந்த மாநிலத்துல சேர்த்துக்குவாங்களா அவங்க? அப்ப இதெல்லாம் வந்து அவங்களோட டெபினேஷன்ல வராதா? இது மக்களை ஏமாற்றுறதுக்காக நாடகத்துல கொஞ்சம் சினிமாக்காரங்க, நான் சினிமாக்காரங்கன்னா மரியாதை குறைச்சலா சொல்லல, துறைக்கு சம்மந்தமே இல்லாதவங்களை கூப்பிட்டு நீங்க விளம்பரத்துக்காக இந்த நாடகத்தை நடத்திட்டு இருக்கீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் நாடகத்தினோட அந்த போடுற மேக்கப் எல்லாம் கலைஞ்சிட்டே வருது திமுக கவர்மெண்ட்.
அக்கா, இப்ப அந்த கோவில் படத்துல ரெண்டாம் வகுப்பு மாணவனை வந்து காப்பாளர் செல்வராஜ் அடிச்சு ரொம்ப துன்புறுத்துறான்.
நான் அது சம்பந்தமா மாவட்ட கலெக்டருக்கும் சொல்லியிருக்கேன், உடனடியா வந்து இதை விசாரிச்சு நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்கிறேன். குழந்தைகள், அதுவும் ஆதரவற்ற குழந்தைகளை இந்த மாதிரி வன்முறை இலக்காக்குவது ரொம்ப மனசு வேதனையா இருக்கு.
காப்பகங்களை முறையா ஆய்வு பண்ணலைங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
இருக்குங்க நிறைய இடத்துல வந்து பாத்தீங்கன்னா என்ஜிஓஸ் நடத்துற அந்த அனாதை காப்பகங்களோ குழந்தைங்க இருக்கிற இடத்துலயோ இல்ல இந்த மாதிரி பீரியாடிக்கெல்லாம் வந்து சூப்பர்வைஸ் பண்ணலன்னா இந்த மாதிரி தவறுகள் நடக்கதான் செய்யும்.
ஒரு புறம் வந்து தவெக தலைவர் விஜய் வந்து தமிழக அரசு மேல கடுமையான சாடல்களை கொடுத்துட்டு வர்றாரு. இதுக்கு ஆப்பனண்டா சிவகார்த்திகேயன் வச்சு பேச வச்சுட்டாங்க மாதிரி சொல்றாங்க. எப்படி பாக்குறீங்க?
திமுக இது ஒண்ணு புதுசு இல்லைங்க. அரசியல் கட்சி தலைவருக்கு எதிராக சினிமாக்காரங்களை வச்சு, நான் திருப்பியும் சொல்றேன், சினிமாக்காரங்கிற வார்த்தை அவமானத்துக்கு இல்ல, துறைக்கு சம்பந்தம் இல்லாத ஆட்களை உங்க பிரபலத்துக்காக மட்டும் பயன்படுத்துறது. அந்த டிராமா அரசு அதானே, திராவிட மாடல்னா டிராமா அரசு தான். இன்னொரு டிராமா அரசாங்கத்தோட இன்னொரு நடவடிக்கை, அவங்களுக்கு தேவைப்படக்கூடிய இல்ல முக்கியமான நபர்கள் அவங்களெல்லாம் கூப்பிட்டு கல்வியை பத்தி பேச வச்சிருக்கிறது. இன்னைக்கு எத்தனை பள்ளிக்கூடங்கள், அரசு பள்ளிக்கூடங்கள் மூடப்பட்டிருக்கு, இது உங்க சாதனை. இன்றைக்கு பள்ளிக்கூடங்கள்ல அடிப்படை வசதிகள் இல்லாம, அதிலும் ஆசிரியர்கள் பற்றாக்குறை, வேலையாட்கள் பற்றாக்குறை, வகுப்பறைகள் இல்லாமல் மரத்தடியில் பாடம் நடத்துவது, ஆசிரியர்கள் பாலியல் தொந்தரவு கொடுப்பது குழந்தைகளுக்கு, பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை, பள்ளிகளிலேயே ஜாதி ரீதியான மோதல்கள் மாணவர்களுக்கு இடையில, இதையும் கல்வியில் சிறந்த மாநிலத்துல சேர்த்துக்குவாங்களா அவங்க? அப்ப இதெல்லாம் வந்து அவங்களோட டெபினேஷன்ல வராதா? இது மக்களை ஏமாற்றுறதுக்காக நாடகத்துல கொஞ்சம் சினிமாக்காரங்க, நான் சினிமாக்காரங்கன்னா மரியாதை குறைச்சலா சொல்லல, துறைக்கு சம்மந்தமே இல்லாதவங்களை கூப்பிட்டு நீங்க விளம்பரத்துக்காக இந்த நாடகத்தை நடத்திட்டு இருக்கீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் நாடகத்தினோட அந்த போடுற மேக்கப் எல்லாம் கலைஞ்சிட்டே வருது திமுக கவர்மெண்ட்.
அக்கா, இப்ப அந்த கோவில் படத்துல ரெண்டாம் வகுப்பு மாணவன்.
அவனை வந்து காப்பாளர் செல்வராஜ் அடிச்சு ரொம்ப துன்புறுத்துறாங்க.
நான் அது சம்பந்தமா மாவட்ட கலெக்டருக்கும் சொல்லியிருக்கேன், உடனடியா வந்து இதை விசாரிச்சு நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்கிறேன். குழந்தைகள், அதுவும் ஆதரவற்ற குழந்தைகளை இந்த மாதிரி வன்முறை இலக்காக்குவது ரொம்ப மனசு வேதனையா இருக்கு.
இல்ல, காப்பகங்களை முறையை ஆய்வு பண்ணலைங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
இருக்குங்க. நிறைய இடத்துல வந்து பாத்தீங்கன்னா என்ஜிஓஸ் நடத்துற அந்த அனாதை காப்பகங்களோ குழந்தைங்க இருக்கிற இடத்துலயோ இல்ல இந்த மாதிரி பீரியாடிக்கெல்லாம் வந்து சூப்பர்வைஸ் பண்ணலன்னா இந்த மாதிரி தவறுகள் நடக்கதான் செய்யும்.
ஒரு புறம் வந்து தவெக தலைவர் விஜய் வந்து தமிழரசு மேல கடுமையான சாடல்கள் கொடுத்துட்டு வர்றாரு. இதுக்கு ஆப்பனண்டா சிவகார்த்திகேயன் வச்சு பேச வச்சுட்டாங்க மாதிரி சொல்றாங்க. எப்படி பாக்குறீங்க?
திமுகக்கு இது ஒண்ணு புதுசு இல்லைங்க. அரசியல் கட்சி தலைவருக்கு எதிராக சினிமாக்காரங்களை வச்சு, நான் திருப்பியும் சொல்றேன், சினிமாக்காரங்கிற வார்த்தை அவமானத்துக்கு இல்ல, துறைக்கே சம்பந்தம் இல்லாத ஆட்களை அவங்க பிரபலத்துக்காக மட்டும் பயன்படுத்துறது. அதான் டிராமா அரசு. அதானே திராவிட மாடல்னா டிராமா அரசு தான்.